பயத்திலிருந்து விடுதலை என்கின்ற உன்னதமான முழக்கத்தோடு தேசம் முழுவதும் வீரியமாக பரந்திருக்கிற SDPI கட்சியினுடைய செயல் வீரர்களே, தொண்டர்களே, இன்றைய தினம் தேசம் முழுவதும் பாசிச எதிர்ப்புக்காகவே உருவாக்கப்பட்ட சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவினுடைய 16ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா. எதற்காக இந்த சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை உருவாக்கினோம் என்று சொன்னால், இந்த தேசத்தில் அரசியல் சாசன சட்டத்துக்கு முரம்பாக ஒரு மிகப்பெரிய அமைப்பு இந்த தேசத்தினுடைய மக்களை மதம் சார்ந்து, இதம் சார்ந்து, ஜாதியின் பிளவாக பிளக்கப்பட்டு இந்த தேசத்திலே ஒரு வன்முறையை ஏற்படுத்தி அண்ணன் தம்பிகளாக, மாமா மச்சான்களாக அரசியல் அதிகாரத்தில் அத்தனை சமூக மக்களும் ஈடுபட்டு கொண்டிருந்த பொழுது அவர்களை அரசியல் அதிகாரத்திலிருந்து இறக்கி அடிமைகளாக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு இந்த தேசத்திலே ஒரு பாசிச சித்தாந்தம் அத்தனை சமூக மக்களையும் அடிமையாக்க நினைத்துக் கொண்டிருந்த பொழுதுதான் பல அறிவுஜீவிகளால் தென்னகத்தை உருவாக்கப்பட்டது தான் இந்த Social Democratic Party of India. தமிழிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சமூக ஜனநாயக கட்சி. பசியிலிருந்து விடுதலை, பயத்திலிருந்து விடுதலை என்கின்ற ஒரு ஸ்லோகத்தை முன்வைத்துத்தான் இந்த SDPI கட்சி இந்த தேசம் முழுவதும் வீரியமாக செயல்பட்டது. இந்த தேசத்திலே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக சொல்லப்போனால் 80% மக்கள் உணவுக்காக அன்றாடமும் சிரமப்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலிலும் இந்த பாசிச சித்தாந்தம் இந்த தேசத்தை ஒரு மதவாத தேசமாக, ஜனநாயக தேசத்திலிருந்து இந்த தேசத்தை அழிக்க வேண்டும் என்கிற சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருந்த பொழுது அந்த பாசிச சக்தியிடமிருந்து இந்த மக்களை பாதுகாக்க பயத்திலிருந்து விடுதலை என்கிற ஒரு கோஷத்தையும் முன்வைத்தது. அதுதான் Social Democratic Party of India தேசம் முழுவதும் பயத்திலிருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை என்கின்ற ஒரு முழக்கத்தை முன்வைத்து இந்த நாட்டிலே யாரெல்லாம் அல்லல் படுகிறார்களோ, துன்பப்படுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் உறுதுணையாக இருந்து பின்புலமாக அவர்களுக்கு மிக பெரும் வழிகாட்டியாக இன்றைய தினம் இந்த தேசத்திலே 16 மாவட்டங்கள், 16 மாநிலங்களை தாண்டி 21 மாநிலங்களை காலூன்றி இன்று அல்லல் படுகிற அனைத்து சமூக மக்களுக்கும் ஒரு தோழனாக நின்று போராடி கொண்டிருக்கிறது. அந்த போராட்ட இயக்கத்தினுடைய பிறந்த நாள் தான் இன்றைய தினம். குறிப்பாக சொல்ல கட்சியினுடைய அனைத்து தொண்டர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்களை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்ய வேண்டும். கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதல் இன்று வரை மிகப்பெரிய போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், மிகப்பெரிய வன்முறை ஆட்டங்களுக்கு எதிராக களமாடியது, பல பொய் வழக்குகளுக்கு எதிராக களமாடியது, பல முக்கிய தலைவர்களை கைது செய்து இன்று வரை அவர்கள் சிறையில் இருந்தபோதும் கூட SDPI கட்சி ஆரம்பிக்கப்பட்ட பொழுது எவ்வளவு வீரியமாக செயல்பட்டதோ அதே வீரியமும் அதே துணிச்சலும் இன்று வரை நிலைத்திருக்கு என்று சொன்னால் SDPI கட்சியினுடைய கட்டுப்பாடுகளும் சுய ஒழுக்கமும் தான். அதனால தான் SDPI கட்சி முன்பாக சொன்னது, இந்த கட்சியிலே பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கட்சியிலே பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு செயல் வீரர்களுக்கும் மது அருந்துகிற பழக்கம் அறவே இருக்கக்கூடாது என்பதை SDPI கட்சி முன்பாகவே பதிவு செய்தது. இன்று முறை SDPI கட்சி அந்த கொள்கை பிடிப்போடு வரக்கூடிய காலகட்டங்களில் ஒழுக்கமுள்ள ஒரு செயல் வீரனாக, பாசிசத்தை எதிர்த்து நிற்கக்கூடிய மாவீரனாக செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த தருணத்திலே அத்தனை நிர்வாகிகளுக்கும் வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன்.